karur கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் மார்கழி மாத வளர்பிறை பிரதோஷம் வழிபாடு. பக்தர்கள் ஏராளமானோர் சாமி தரிசனம். தென் தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற சிவ ஆலயங்களில் ஒன்றான karur ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் மார்கழி மாத பிரதோஷ நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. மார்கழி மாத வளர்பிறை பிரதோஷ நிகழ்ச்சியில் சிவபெருமானுக்கு முன்னர் வீற்றிருக்கும் நந்தி எம்பெருமானுக்கு பால், தயிர், கரும்பு சாறு, திருமஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து வெள்ளி கவசத்தில் அலங்கரிக்கப்பட்ட நந்தி எம்பெருமானுக்கு விசேஷ அலங்காரங்கள் செய்யப்பட்டு பல்வேறு வண்ண மலர்களால் நந்தி எம்பெருமான் அலங்கரிக்கப்பட்டிருந்தார். பின்னர் சிவாச்சாரியார்கள் வேதம் முழங்க கோபுர ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, நாக ஆரத்திகளை தொடர்ந்து கற்பூர ஆராத்திகளும் மகா தீபாராதனைகளும் காட்டப்பட்டது. இன்று நடைபெற்ற பிரதோஷ வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.